இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கல்லூரி மாணவர்களுக்கு விரைவில் இலவச பஸ் வசதி, கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் தகவல். கார்த்திகை முதல் நாள் மாலை அணிவித்து விரதத்தை துவக்கிய ஐயப்ப பக்தர்கள். ஐப்பசி மாத பௌர்ணமி விழா பல்வேறு கோவில்களில் விமர்சையாக நடைபெற்ற அன்னாபிஷேக விழா. பள்ளி மாணவர்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. கல்லூரி மாணவர்களும் தனியாக பேருந்து வேண்டும் என்று கேட்டுள்ளனர். அது அரசின் பரிசீலனையில் இருக்கிறது. விரைவாக கல்லூரி மாணவர்களுக்கு தனியாக பேருந்து இயக்கப்படும் என புதுச்சேரி கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அதில் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் உள்ளூர் மாணவர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். இரு தினங்களுக்கு முன்பு கூட மத்திய அமைச்சரை சந்தித்த போது இந்த கோரிக்கையை வலியுறுத்தியுள்ளோம். அதற்குரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளார். அதனை வலியுறுத்தி விரைவில் பெற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், புதுச்சேரி பல்கலைக்கழகம் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் இன்றைக்கு தரவரிசை பட்டியலில் முன்னிலை பெறக்கூடிய சூழலில் தான் இருக்கிறது. கடந்த காலங்களில் வேண்டுமானால் தரவரிசை பட்டியலில் பின்னோக்கி சென்றிருக்கலாம். புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் நிறைய பேராசிரியர் காலி பணியிடங்கள் இருந்தது. அதனை இப்போது நிரப்பப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநில அரசு சார்ந்த கல்லூரிகளில் நூற்றி அறுபத்தி ஏழு பேராசிரியர் பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுத்து வருகின்றோம் என்றும், மாணவர்களுக்கு தேவையான வசதிகளையும் பல்வேறு வகைகளில் உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கிறோம். பள்ளி மாணவர்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. கல்லூரி மாணவர்களும் தனியாக பேருந்து வேண்டும் என்று கேட்டுள்ளனர். அது அரசின் பரிசீலனையில் இருக்கிறது. விரைவாக கல்லூரி மாணவர்களுக்கு தனியாக பேருந்து இயக்கப்படும் என்றார். மேலும் தேசிய ஞான கும்பம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விழா இந்த மாதம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி மூன்று வரை மூன்று நாட்கள் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் நடைபெற உள்ளது. இதில் கல்வி மேம்பாட்டு அமைப்பு புதுச்சேரி பல்கலைக்கழகத்துடன் புதுச்சேரி அரசு இணைந்து நடத்துகிறது. இந்திய அறிவு முறைகளை கொண்டாடுதல், கல்வியில் தாய்மொழி கல்வியை செயல்படுத்துதல் தான் இந்த விழாவின் நோக்கம். கற்றல்களை ஊக்குவிப்பது தொடர்பான கலந்துரையாடல்கள் நடைபெற உள்ளது. இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்து பேராசிரியர்கள், கல்வியாளர்கள் கலந்து கொள்ள உள்ளனர் என்றும் தெரிவித்தார். அப்போது புதுச்சேரி மாநில பாஜக தலைவர் புதிய பட்டியலில் உங்கள் பெயர் இருப்பதாக கூறப்படுகிறதே என்று செய்தியாளர்கள் கேட்டபோது அதற்கு நோ கமெண்ட்ஸ் என தெரிவித்தார். கார்த்திகை மாதம் துவங்கிய நிலையில் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு ஐயப்ப கோவில்களில் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவித்து விரதத்தை துவக்கினர். கேரள மாநிலத்தில் சபரிமலையில் உள்ள ஐயப்பனை தரிசிக்க இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் கார்த்திகை மாதம் முதல் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவித்து ஒரு மண்டலம் விரதம் இருந்து சபரிமலை செல்வர். அதன்படி கார்த்திகை மாதம் முதல் நாளான இன்று புதுச்சேரியில் உள்ள ஐயப்ப பக்தர்கள் இன்று முதல் மாலை அணிவித்து தங்களது விரதத்தை துவக்கினர். புதுச்சேரி கோவிந்தன்பேட்டை பகுதியில் உள்ள ஸ்ரீ சபரிவாசன் ஐயப்பன் ஆலயத்தில் அதிகாலை முதல் ஐயப்ப பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சரணம் கோஷமிட்டு குருசாமியின் கைகளால் மாலை அணிவித்துக் கொண்டனர். முன்னதாக ஐயப்ப சுவாமிக்கு பல்வேறு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதேபோல் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு கோவில்களிலும் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவித்து தங்களது விரதத்தை துவக்கினர்.
லைன்ல இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் போடுங்க சாமி எல்லாரும்.
புதுச்சேரி கருவடிக்குப்பம் ஸ்ரீமத் குரு சித்தானந்த சுவாமி கோவிலில் நடைபெற்ற அன்னாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோன்று பல்வேறு கோவில்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. சிவன் கோவில்களில் தினந்தோறும் பதினாறு வகையான பொருட்களால் அபிஷேகம் நடந்தாலும் ஆண்டுக்கு ஒரு முறை ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று நடக்கும் அன்னாபிஷேகம் மிகவும் விசேஷமானதாகும். அதன்படி புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலை கருவடிக்குப்பத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீமத் குரு சித்தானந்த சுவாமி கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தையொட்டி காலை குரு சித்தானந்த சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மாலை அன்னாபிஷேகம் மற்றும் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் பழங்கள், காய்கறிகள், இனிப்புகளால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு குரு சித்தானந்த சுவாமி அருள்பாலித்தார். இந்த அன்னாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோன்று நகர பகுதிகளில் உள்ள பல்வேறு கோவில்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் நகரில் ரூபாய் பதினோரு லட்சம் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் நகர் மேற்கு விரிவாக்கத்தில் விடுபட்டுள்ள குறுக்கு சாலைகளுக்கு வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் ரூபாய் பதினோரு லட்சத்தி அறுபத்தோராயிரம் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணியினை பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், செயற்பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் சத்யநாராயணா, ஊர் முக்கியஸ்தர்கள் ரமணன், கன்னியப்பன், தண்டபாணி, கணேஷ், கண்ணன், பாலமுருகன், காமராஜ், குமரன், ஞானவேல், ராமலிங்கம், அறிவழகன், சுந்தர் மற்றும் பன்னீர்செல்வம், பாலகிருஷ்ணன், ராஜன், ஆனந்து, வடிவேல், சதீஷ், பாலகோபால், அண்ணாதுரை, நாராயணன், ராமன் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, தர்மராஜ், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திலாஸ்பேட்டை வீமகவுண்டன் பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வலம்புரி முத்து விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற அன்னாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி மாநிலம் திலாஸ்பேட்டை வீமகவுண்டன் பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வலம்புரி முத்து விநாயகர் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேக விழா நடைபெற்றது. சிவபெருமானுக்கு நடைபெற்ற அன்னாபிஷேகத்தில் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சிவபெருமானுக்கு பால், தயிர், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. மேலும் சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த அன்னம் முழுவதும் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னாபிஷேக விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சியின் வில்லியனூர் மாவட்டத்தின் ஊசுடு தொகுதியில் தீவிர உறுப்பினர் சேர்க்கை மற்றும் அமைப்பு தேர்தல் பயிற்சி முகாம் நடைபெற்றது. புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சியின் வில்லியனூர் மாவட்டத்தின் ஊசுடு தொகுதியில் தீவிர உறுப்பினர் சேர்க்கை மற்றும் அமைப்பு தேர்தல் பயிற்சி முகாம் பத்துக்கண்ணு ஊசுடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் ஆகியோர் தலைமையில் மாவட்ட தலைவர் ஓம் அனிதா முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தேர்தல் அதிகாரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தங்க விக்ரமன், மாவட்ட தேர்தல் இணை அதிகாரி ஆனந்தன், மாவட்ட பொதுச் செயலாளர் ஆனந்த பாஸ்கர், பொதுச் செயலாளர்கள் முத்தாலு முரளி, சிவசங்கர், மாவட்ட செயலாளர் மல்லிகா சிவகுமார், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பிரசன்னா மற்றும் மாநில மாவட்ட தொகுதி கிளை தலைவர்கள், அணி தலைவர்கள், கேந்திர பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் எட்டாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஜெய்ப்பூர் மகாத்மா காந்தி மருத்துவ அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரும் தலைவருமான டாக்டர் ஆச்சல் குலாட்டி கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த நிறுவனத்தில் இயக்குநர் டாக்டர் ராஜகோவிந்தன் வரவேற்று மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் சாதனைகளை விளக்கினார். பிரதான விருந்தினர் டாக்டர் ஆச்சல் குலாட்டி பட்டதாரிகளை வாழ்த்தி தங்க பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இளங்கலை மருத்துவ மாணவர்கள் பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தின் பத்து தங்க பதக்கங்களையும், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதுகலை பட்டதாரிகள் பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தின் எட்டு தங்க பதக்கங்களையும் பெற்றுள்ளனர். மொத்தம் நூற்றி ஐம்பது இளங்கலை மற்றும் ஐம்பது முதுகலை பட்டதாரிகள் கலந்து கொண்டு தங்களின் சான்றிதழ்களை விருந்தினர் டாக்டர் ஆச்சல் குலாட்டியிடமிருந்து பெற்றுக்கொண்டனர். டாக்டர் ஜஸ்வந்த் குமார் ஒட்டுமொத்த முதலிடத்தில் தங்கப்பதக்கம் மற்றும் உடலியல், சமூக மருத்துவம் மற்றும் பொது மருத்துவத்திற்கான தங்கப்பதக்கத்தையும் பெற்றார். டாக்டர் ஆனந்தேஸ்வரி எம்பிபிஎஸ் முதலாம் ஆண்டு முதலிடத்தில் தங்கப்பதக்கமும், காது மூக்கு தொண்டை பொது அறுவை சிகிச்சை, மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவம் ஆகியவற்றில் தங்கப்பதக்கமும் பெற்றார். உயிர் வேதியியல் மற்றும் குழந்தை மருத்துவத்தில் டாக்டர் மீனாவுக்கு தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டது.
இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதுகலை மாணவர்களுக்கு எட்டு பல்கலைக்கழக தங்கப் பதக்கங்கள் வழங்கப்பட்டது. உயிர் வேதியியலில் டாக்டர் ரம்யா, சமூக மருத்துவத்தில் டாக்டர் பூமதி, தோல் மருத்துவத்தில் டாக்டர் விஜயசங்கர், காது மூக்கு தொண்டை மருத்துவத்தில் டாக்டர் பிரதீப், எலும்பியல் பிரிவில் டாக்டர் அருண் சந்தர், குழந்தை மருத்துவத்தில் டாக்டர் காயத்ரி நாயர், மனநல மருத்துவத்தில் டாக்டர் மகாலட்சுமி மற்றும் பொது மருத்துவத்தில் டாக்டர் நவீன் சதீஷ் ஆகியோர் பிரதம விருந்தினரிடம் தங்கப் பதக்கங்களை பெற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய பிரதம விருந்தினரான டாக்டர் ஆச்சல் குலாட்டி எம் எஸ், வாழ்க்கை முழுவதும் நம் கல்வி தரத்தை உயர்த்தி நம் வாழ்வில் முன்னேற வேண்டும். இன்றைய விஞ்ஞான உலக நடைமுறையில் நாம் ஒவ்வொருவரும் இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்றாற்போல் அறிவாற்றலை வளர்த்து நம் வாழ்வில் முன்னேற வேண்டும் என அறிவுரை வழங்கினார். ஏழை எளிய மக்களுக்கு உதவி புரிய முன்வர வேண்டும் என அறிவுரை வழங்கினார். தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் ஸ்ரீ மணக்குள விநாயகா கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநருமான தனசேகரன் தலைமையுரையாற்றினார். அவர் உரையில் மருத்துவ தொழில் மிகவும் உன்னதமானது மற்றும் புனிதமானது என்பதால் இளம் பட்டதாரிகள் நெறிமுறையுடனும் சமூக பொறுப்புடனும் செயல்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். கடின உழைப்பும் விடாமுயற்சியும் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று வாழ்வின் நெறிமுறைகளை அறிவுறுத்தி மாணவர்களுக்கு அறிவுரை கூறினார். துணை இயக்குனர் மற்றும் டீன் டாக்டர் காக்னே பட்டதாரிகளுக்கு ஹிப்போகிராட்டிஸ் உறுதிமொழியை செய்து வைத்தம் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகா கல்வி அறக்கட்டளையின் பொருளாளர் ராஜராஜன், தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் இணைவேந்தர் டாக்டர் நிலா பிரியதர்ஷினி, ஸ்ரீ மணக்குள விநாயகா கல்வி அறக்கட்டளையின் இணை செயலாளர் வேலாயுதம் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் டீன் டாக்டர் கார்த்திகேயன் வாழ்த்துரை வழங்கினர். ஸ்ரீ மணக்குள விநாயகா கல்வி அறக்கட்டளையின் சார்புடைய நிறுவனத்தின் இயக்குநர்கள், முதல்வர்கள் மற்றும் இளநிலை முதுகலை பட்டதாரிகளின் பெற்றோர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். போதைப்பொருள் ஒழிப்பை ஒட்டி Sri Sai institute of paramedical and hotel management நிறுவனம் சார்பில் புதுவை ராமநாதபுரத்தில் உள்ள கிறிஸ்டு பள்ளியில் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் போதைப்பொருள் ஒழிப்பு பற்றிய மௌன நாடகம், ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் பற்றி மௌன மொழி நாடகத்தின் மூலம் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சி ஸ்ரீ சாய் குரூப் மேலாண்மை இயக்குநர் சுசாந்திகா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக வில்லியனூர் காவல் நிலைய ஆறுமுகம் சரண்யா கலந்து கொண்டார். மேலும் இந்த விழாவில் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மியூசிக் தெரப்பியானது மனநல நிபுணர் மற்றும் மியூசிக் தெரபிஸ்ட் கலாவர்தன் வழங்கினார். நிகழ்ச்சியில் பள்ளியின் முதல்வர் உமா மகேஸ்வரி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த விழாவினை அப்பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் இணைந்து பங்களிப்பு ஆற்றினர். ஸ்ரீ சாய் இன்ஸ்டிடியூட்டை சேர்ந்த நீலஸ்ரீ, ரோகிணி, சுக்ரியா, பிரவீன், அபிநயா உட்பட அனைவரும் இணைந்து நடத்தினர்.
ஒழிப்போம் ஒழிப்போம் போதைப் பொருளை ஒழிப்போம். உருவாக்குவோம் உருவாக்குவோம் போதையில்லா புதுவையை உருவாக்குவோம்.
puducherry Govinda சாலை கல்வே பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்காத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு நடைபெற்ற அன்னாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். புதுச்சேரி கல்வே பங்களா கோவிந்தசாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்காத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேக விழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நேற்றிரவு ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு பல்வேறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பின்னர் இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ராஜேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். பன்னாட்டு அரிமா சங்கங்கள் Lions Club of Pondicherry host சார்பில் இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் வில்லியனூர் மாதா கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் லூர்து அன்னை மாதா கோவில் வளாகத்தில் பன்னாட்டு அரிமா சங்கங்கள் Lions Club of Pondicherry host சார்பில் மாபெரும் இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தலைவர் லயன் ஆரோக்கியதாஸ் தலைமை தாங்கினார். முன்னாள் ஆளுநர் P M J F Lion Selvakanthi முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் லயன் வரதராஜா மண்டல தலைவர் லயன் பாலகிருஷ்ணன், லயன் குப்பன், மாவட்ட தலைவர் Lion Pushparaja, Lion Dominic, Lion Dharmadurai, Lion Chandrasekar, Father Albert, Father Alvin உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்த மருத்துவ முகாமில் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் கண்ணில் புரை, கண்ணில் சீழ்வடிதல், பூ விழுதல், நீர் அழுத்தம், ஒற்றை தலைவலி ஆகிய மருத்துவமும், எம் we are மருத்துவ மையம் சார்பில் நீரிழிவு நோய், ரத்த அழுத்தம், ரத்த பரிசோதனையும், தன்வந்திரி பல் மருத்துவமனை சார்பில் பல்வலி, பல் கூச்சம், வாய் துர்நாற்றம், பல் சீரமைப்பு, பற்களில் பரிசோதனையும், சி செக்யூர் கேன்சர் கேர் சார்பில் புற்றுநோய் பற்றிய ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. நடைபெற்ற மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை லயன் குப்பன் செய்திருந்தார். நெல்லித்தோப்பு குமார் ஜுவல்லரி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழாவையொட்டி வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டன. நெல்லித்தோப்பு குமார் ஜுவல்லரியின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவையொட்டி வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு குழுக்கள் நடைபெற்றது. இதில் புதுவை மாநில தொழிலதிபரான பிரதீப் குமார் ஜெயின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. அதன்படி முதல் பரிசாக இரண்டு கிராம் தங்க நாணயம் சஞ்சனா நரேஷ் என்பவருக்கும், இரண்டாம் பரிசாக முப்பத்தி மூன்று inch smart T V Uma Maheswari என்பவருக்கும் ஸ்மார்ட் வாட்ச், மொபைல் போன் ஆகியவை ஆறுதல் பரிசாகவும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் குமார் ஜுவல்லரியின் வாடிக்கையாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Karpagam, Lemon.
Hemant
Hemanth Raj.
Hemanth Raj.
Hemant.
H B H B sixty six sixty six.
Thirukumaran. Thirukumaran care of Ravi.
Card number.
போடா, நீ ஒரு ரெண்டு எடு. நீ நீ ரெண்டு எடு. அது
Rugan Santhosh, care of Jayanthi, H six eighty two. H B.
உங்களுக்கு தானே?
Start பண்ணு. Second Anbazhagi. Anbazhagi H H forty two.
வாங்க, ஏதாவது ஒன்று அடி.
Lakshmi G four six six. Four six six. வேணாம், மேலே இருக்கிறது, ஏன்னா எப்போ பார்த்தாலும் அடியில வேணாம். Veena Mudaliarpet,
H K
H K point seventy one seven.
இதெல்லாம் லைனாக வச்சுக்கோங்க.
நான் வெயிட் பண்ணுங்க. நான் கண்ணை மூடாதீங்க. நான் கேமரா பாருங்க, கேமரா பாருங்க. கொஞ்சம் லைட்டாக வெயிட் பண்ணுங்க. சேர்ந்து வாங்க சார், கொஞ்சம் முன்னாடி வாங்க.
கூடப்பாக்கத்தில் உள்ள சுவடுகள் மழலையர் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து மூன்றாம் ஆண்டு அறிவியல் கண்காட்சி சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி கூடப்பாக்கத்தில் உள்ள சுவடுகள் மழலையர் பள்ளியில் மூன்றாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆண்டு அறிவியல் கண்காட்சி துவக்க விழாவில் வில்லியனூர் விவேகானந்தா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் துணை முதல்வர் ரவி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். முன்னதாக நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் முக்கிய நிகழ்வுகளாக மழலையர்கள் அறிவியல் படைப்புகளாக அறிவியல் சார்ந்த படைப்புகள், வேதியியல் உருவாக்க படைப்புகள், விண்வெளி ஆராய்ச்சி போன்ற பல்வேறு படைப்புகளை உருவாக்கி பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்களின் பார்வைக்கு முன் வைத்து சிறப்பாக செய்திருந்தனர். தொடர்ந்து நடைபெற்ற அறிவியல் கண்காட்சி நிகழ்ச்சியில் பள்ளியின் மழலையர்கள், பெற்றோர்கள், பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள், பொதுமக்கள் அறிவியல் கண்காட்சியை பார்வையிட்டு மழலைகளை வாழ்த்தி பாராட்டுகளை தெரிவித்தனர். மேலும் அறிவியல் கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் தலைவர் மனோஜ் பிரபாகர் மலை, தலைமை ஆசிரியர் கலைசூர்யா ஆகியோர் தலைமையிலும் மற்றும் பள்ளியின் ஆசிரியைகள் ஷர்மிளா, ரமணி, மஞ்சுளா, சசிகலா, ஹேம மாலினி, செங்கேனி அம்மாள், தமிழ்வாணி, ராஜலட்சுமி மற்றும் நிர்வாக ஆசிரியர் சந்தோஷ் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஆயிற்றூர் மகாதேவர் ஆலயத்தில் நடைபெற்ற அன்னாபிஷேக விழாவில் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். புதுவை மாநிலம் அபிஷேகப்பாக்கம் ஆயிற்றூர் மகாதேவர் ஆலயத்தில் அன்னாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக ஆயிற்றூர் மகாதேவருக்கு பால், தேன், பன்னீர், பஞ்சாமிர்தம், மஞ்சள், சந்தனம் மற்றும் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமான வில்வ இலை, திவ்ய மலர்கள், வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற அன்னாபிஷேகத்தில் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அன்னாபிஷேகத்தை தொடர்ந்து பக்தர்களுக்கு அரியாங்குப்பம் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் அன்னதானம் வழங்கினார். முன்னதாக ஆலய நிர்வாகிகள் சார்பில் ஆனந்தன் அவர்களுக்கு சிறப்பான மரியாதை செய்யப்பட்டது. இந்திரா இந்தியன் சர்வீஸ் மற்றும் புதுவை இந்திரா காந்தி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் எல்பிஜி பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி கல்லூரியின் கலையரங்கில் நடைபெற்றது. இந்திரா இந்தியன் சர்வீஸ் மற்றும் புதுவை இந்திரா காந்தி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் சமையல் எரிவாயு சிலிண்டர் கையாள்வது மற்றும் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் ஜாஸ்மின் தலைமை தாங்கினார். கல்லூரியின் என் எஸ் எஸ் நிகழ்ச்சி அதிகாரி சரவணன், உழவர்கரை பெண்கள் ஒருங்கிணைப்பாளர் Thilagavathi, Indira Indian service manager Uma ஆகியோர் மாணவர்களுக்கு எல்பிஜி பாதுகாப்பு பற்றி விளக்கினர். இந்த விழாவில் இந்திரா இந்தியன் சர்வீஸ் பரசுராமன், மாநில என் எஸ் எஸ் அதிகாரி சதீஷ்குமார் மற்றும் முன்னாள் ஆசிரியர் தேசிய விருதாளர் ஆசிரியர் திலகவதி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த விழாவின் ஏற்பாடுகளை கல்லூரியின் என் எஸ் எஸ் அதிகாரிகள் செய்திருந்தனர். இதில் ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கு பெற்று பயனடைந்தனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேக பூஜை சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேக பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இதில் மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் அன்னாபிஷேக அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து சிறப்பாக செய்திருந்தனர். மரக்காணம் அருகே நாணக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேகம் மற்றும் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள நாணக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளியம்பாள் திருக்கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு யாகசாலை பூஜை மற்றும் அன்னாபிஷேகம் உபயதாரர் விழுப்புரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் முன்னூர் காளி உபாசகர் சங்கர் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் சித்தாமூர் ஒன்றிய கழக செயலாளர் தனசேகர், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், கொளத்தூர் சண்முகம், ரவி, வெங்கடேசன், கோவில் பூசாரி லட்சுமி அம்மாள் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானம் மற்றும் காய்கறிகள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தாளாளர் எழிலரசி கிரண்குமார் அனைவரையும் வரவேற்றார். விழாவிற்கு பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் தலைமை தாங்கினார். பள்ளியின் டிரஸ்டியும் புதுவை பாஜக ஓபிசி அணியின் தலைவருமான கிருஷ்ணராஜ் குழந்தைகள் தினம் குறித்து சிறப்புரை வழங்கினார். குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி அரசு கல்வித்துறை சார்பில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் தவளக்குப்பம் நேஷனல் பள்ளி மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு வட்ட அளவிலும் மாநில அளவிலும் மாபெரும் வெற்றி பெற்றனர். மாநில அளவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு புதுச்சேரி அரசு கல்வித்துறை சார்பாக நடத்தப்பட்ட குழந்தைகள் தின விழா நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மற்றும் இயக்குநர் ஆகியோரின் பொற்கரங்களால் பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. மாநில அளவிலான வெற்றியாளர்களை பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் வாழ்த்தி பாராட்டினார். மேலும் பள்ளி அளவில் மாணவர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கி ஊக்குவிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பள்ளியில் சேர்மன் கிரண்குமார் பரிசு வழங்கி பாராட்டினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் உமா நன்றியுரை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுரை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற அன்னாபிஷேகம் மற்றும் பௌர்ணமி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுரை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் அன்னாபிஷேக விழா மற்றும் பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அன்னாபிஷேக விழாவினை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அன்னாபிஷேகம் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தரநாயகி, அஷ்ட பைரவர், நவக்கிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு ஆலயத்தின் மேல் தீபம் ஏற்றப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்து கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் மற்றும் காய்கறிகள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. மேலும் பக்தர் ஒருவர் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத நிலையில் இங்கு வேண்டிய நிலையில் குழந்தை வரம் கொடுத்ததை அடுத்து அந்த பக்தர் கோவிலுக்கு ஊஞ்சலை பரிசாக வழங்கினார். மேலும் புதுவை மாநிலத்தில் மிக உயரமான சிவன் சுவாமி இங்குதான் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம், கலச நீர் என பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாரதனை மற்றும் பஞ்சமுக தீபாரதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு சகஸ்ரநாமம் பாடப்பட்டு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் குருக்கள் மகேஸ்வர சாஸ்திரி மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கல்லூரி மாணவர்களுக்கு விரைவில் இலவச பஸ் வசதி, கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் தகவல். கார்த்திகை முதல் நாள் மாலை அணிவித்து விரதத்தை துவக்கிய ஐயப்ப பக்தர்கள். ஐப்பசி மாத பௌர்ணமி விழா பல்வேறு கோவில்களில் விமர்சையாக நடைபெற்ற அன்னாபிஷேக விழா. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.